வணக்கம். என்னோட பேர் அப்பாஜி. தென்காசி பக்கத்தில் செங்கோட்டை, செங்கோட்டையிலேருந்து மேக்கரை ஒரு வில்லேஜ் இருக்குது, ஒரு 10 கிலோமீட்டரில். அங்கே வந்து அப்பாஜி ஞான ஆசிரம்ன்ட்டு ஒன்று வச்சுருக்கோம். அங்கே வந்து ஞானம்தான் பிரதானம். தத்துவங்கள் ஆராய்ச்சி, உபனிஷதங்கள், நானாசிவவாத கட்டளை, இதை பற்றிலாம் ஆராய்ச்சி பண்ணி அதுடைய ஒரு தெளிவு அடைந்த நிலையில் அங்கே அது சில பேர் படிச்சுக்கிட்டு இருக்காங்க. நான் வேறு எங்கேயும் போக மாட்டேன். ஆனால் வந்து இங்கே இப்போ ஆதிசக்தி பீடத்துக்கு திருபுவனத்துக்கு வந்திருக்கேன். அது எதுக்காக அப்படின்னா, ஒரு யூடியூப்பில் ஒரு இது பார்த்துக்கிட்டு இருக்கும்போது சாமி பேசுனதை கண்ணன்அடிகள் அந்த சுவாமிகள் வந்து பேசுனது எனக்கு ரொம்ப பிடிச்சிது. ஏன்னா தத்துவங்கள் தெரிஞ்சவங்க நிறைய பேர் இல்லை. அவங்க பக்தியிலையும் நிறைய பேர் இருப்பாங்க. ஆனால் சாமி வந்து பக்தி மட்டும் இல்லை, தத்துவங்களும் நல்லா தெளிவு. மாயைன்றது வரும்போது அது ஒரு ரிஃப்ளெக்ஷன். ஏன்னா மாயைன்னா நிறைய பேருக்கு தெரியாது. அது சாமி வந்து அது ஒரு பிரதிபலிப்பு. எது பிரதிபலிச்சது, எதை பிரதிபலிச்சதுன்றதெல்லாம் அது நுட்பம். ஆனால் அதை வந்து அவர் சாமி சொன்னாங்க. அதனால் சரி, இவர் தத்துவங்களும் அறிந்தவராக இருக்கார், நிறைய சித்தர்களோட பழகினவராக இருக்கார். இவரை மாதிரி ஒரு அனுபவசாலி நமக்கு வந்து மிகமாக, நான் ஆன்மீக லைனில் இருக்கிறதால அது எனக்கு என்னுடைய முன்னேற்றத்துக்கும் அவர்கிட்ட அவருடைய உறவு வந்து எனக்கு நல்லது, என் சார்ந்தவர்களுக்கும் நல்லதாக இருக்கும்ன்றதால நான் வைத்தீஸ்வரன் கோயில் பக்கத்தில் வேறு ஒரு விஷயமா வரும்போது எதேச்சியாக சாமிக்கு உடனே ஃபோன் போட்டேன். உடனே வாங்க அப்படின்னுட்டார். ஸோ மறுநாளே வந்தேன். ஒரு தடவை பார்த்துட்டு போயிட்டு அதுக்கப்புறம் 2 தடவை வந்தேன். அவருடைய அன்பு வந்து எப்போவுமே நான் வந்து செயலை தான் பார்ப்பேன். என்னுடைய இயல்பை எங்கள் ஆளுங்கிட்ட சொல்லும்போது கூட பேசுகிறத கணக்கு எடுக்க மாட்டேன். ஆனால் வந்து செயலை பார்த்து தான் சாமிக்கிட்ட பார்த்தேன், அந்த அன்பை பார்த்தேன். எனக்காக வந்து கிட்டத்தட்ட ஒரு 2-3 நாட்கள் அவர் என் கூட வந்து சித்தர்கள்லாம் நான் அதுக்கு முன்னாடி எந்த சமாதி அதெல்லாம் நான் போக மாட்டேன். நீங்கள் ஞானத்தை தேடி வந்திருக்கீங்க, ஞானமாக அதில் தான் விருப்பமாக இருக்கீங்க, உங்களுக்கு சித்தர்களை தான் நான் அறிமுகப்படுத்தணும்னு சொல்லிட்டு நிறைய சித்தர்களுடைய சமாதி கூட்டுன்னு போனாங்க. அது தங்கவேல் சாமி, அந்த மாதிரி நிறைய ஒரு அவருடைய நல்ல எனக்கு தொடர்புகள் ஏற்பட்டிருக்கு. அது எனக்கு ரொம்ப மகிழ்ச்சி. அது மாதிரி நிறைய சொல்லலாம். இடையில் வந்து ஒரு வாட்டி வந்து சாதாரணமாக பேசிக்கிட்டு இருந்தோம். சாமி அதிசயம் பண்ணுறாரு, நான் அப்படிலாம் அதிசயம் தேடி நான் போகிற ஆள் கிடையாது. நான் அந்த மாதிரி போனதும் கிடையாது, பார்த்ததும் கிடையாது.
எதேச்சியாக நான் ஒரு வாட்டி பேசிக்கிட்டு இருக்கும்போது சாமிக்கிட்ட ஒரு வார்த்தை சொன்னேன், அது அவர் இருத்துச்சு. நான் சொன்னேன், சாமி எனக்கு ஞானம் கிடச்சிது, எனக்கு தெளிவு இருந்தால் நான் எல்லாருக்கும் சொல்லுவேன், எனக்கு தடையே இல்லை, எல்லாரும் தெரிஞ்சுக்கணும், எல்லோரும் நல்லா வரணும்னு. அப்போ உடனே அவர் கேட்டார், எல்லாருக்கும் சொல்லுவீங்களா அப்படின்னு கேட்டார். நான் சொன்னேன், ஆமாம், இப்போ பாருங்கள், எல்லோரும் என் கூட இருக்கிற எல்லாருக்குமே எனக்கு என்ன தெரியுமோ எல்லாமே அவங்களுக்கு தெரியும் அப்படின்னு. சரி எழுந்துரு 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 அப்படின்னாரு. சரி என்ன சொல்கிறாருன்னு தெரியலையேன்னு சொல்லிட்டு எழுந்து அவர் கூட போனேன். அவர் கை கால் கழுவிட்டு வாங்கன்னு சொன்னார். சட்டையை கைட்டு ஆதிசக்தி அந்த அம்மா கிட்டே கூட்டுன்னு போனார். அது ஒரு மலர் கொஞ்சம் கொண்டாங்கன்னு சொன்னார். போட்ட உடனே உள்ளேருந்து ஒரு வெள்ளியில் ஒரு வேல், ஞானவேல் அது. ஏன்னா வேலுன்னாவே அது வந்து ஞானவேல் தான் அது, மற்றவங்க சொல்கிறது வேறு வேறு. ஆழ்ந்த அகன்று நுண்ணியதுன்றது தான் வேலோட தத்துவம். அதை வந்து அந்த இதுவே எனக்கு கிடச்சது வந்து அவர் கொடுத்தது ஆசீர்வாதம் பண்ணி நிச்சயமாக உங்களுக்கு கிடைக்கும் அப்படின்னு அவர் வாயால் ஒரு திருவாக்கா சொன்னது எனக்கு ரொம்ப மகிழ்ச்சி. அதுக்கப்புறம் சாமியை பற்றி நான் நிறையா புரிஞ்சிருக்கிறேன், அவர் பேசுகிற விதம். ஒரு தடவை வந்தோடனே நிறைய பேசுவார், அவர் கூட காரில் போய் நிறையா பேசிக்கினே போனோம் அப்படின்லாம் நினச்சிக்கிட்டு அவர் கூட போய் ஏறினா, நீங்கள் தனியாக வாங்க நான் தனியாக போகிறேன் அப்படின்னு சொன்னார். அது ஒரு செகண்டு ஒரு இதுவாக இருந்தால் கூட நான் அவரை பார்த்துட்டு போன பிறகு நான் மாறிட்டேன். நிறைய பேர்கிட்ட இப்போ என் கூட படிக்கிறவங்களாம் அப்பப்போ ஃபோனில் பண்ணுவாங்க, எல்லார்ட்டையும் யார்ட்டையும் பேசுகிறதே நிறுத்திட்டேன். ஏன்னா அவருடைய நோக்கம் எதை எனக்கு உணர்த்தினாருன்னா, பேச்சு உதவாது, அந்த உள்ளே இருக்கிற மௌனத்துக்கு தான் நம்ம போனோம். நாம் பேசியே நமக்கு தெரிஞ்சதை சொல்லிக்கிட்டு பேசிக்கிட்டே இப்படி இருக்கக்கூடாது. அதனால் அதுனா அதை நான் பிடிச்சிக்கிட்டேன். பிடிச்சிக்கிட்டு எல்லார்ட்டையும் ஃபோன் எல்லாருக்கும் ஆஃப் பண்ணிவிட்டு யார்கிட்டையும் இப்போ என்கிட்ட யாருமே பேசுறதில்ல, நானும் எடுக்கிறதில்ல, தேவைக்கு பேசுவேன். ஆனால் அது மிந்தி மாதிரி இல்லை, அது இவர்கிட்ட வந்து போனதுடைய பலன். அதை மாற்றிட்டேன். ஏன்னா அவர் நோக்கம் அதுதான். அவர் காட்டின அன்பை பார்க்கும்போது என்னை உதாசீனப்படுத்திட்டாருன்னு நினைக்கவே முடியாது. அவர் அன்பு பெருசு. அதனால் வேணாம் வேணாம் நீங்கள் வாங்க உங்கள் காரில் அப்படின்ட்டாரு. ஓகே, என்ன இப்படி சொல்கிறாரு, நம்ம நிறையா கேட்கலான்னு நினச்சி தானே வந்தோம் அப்படின்னா அப்புறமா அது புரியுது. சும்மா பேசி பேசி என்ன ஆக போகுது, முதல்ல மௌனமாக பேசாமல் இருந்து அதை கற்றுக்கினாவே போதும் அப்படிங்கிற மாதிரி. அது ஒரு நல்ல பாடம் எனக்கு. அது இப்போ நான் நிறைய மாற்றம் பண்ணி செய்துக்கிட்டு இருக்கேன். அதனால் இப்போ நான் வந்திருக்கேன். இப்போ இன்றைக்கி என்ன தேதி, இன்றைக்கி பௌர்ணமி பூஜைக்காக வந்தேன், பௌர்ணமி வேள்விக்காக வந்தேன். என் கூட ஞானம் படிக்கிறவங்க ஒரு 10 பேர் வந்திருக்காங்க. எல்லோரும் மகிழ்ச்சி, எல்லோரும் அவங்களே விருப்பப்பட்டாங்க. நான் யாரையும் வாங்க வாங்க போகலாம் போகலாம் அப்படின்லாம் தட்ட மாட்டேன். அப்பாஜி போகிறேன், ஏதாவது நல்ல விஷயம்னு தெரிஞ்சால் என் மனசுக்கு தெரிஞ்சால் சொல்லுவேன், இந்த மாதிரி எனக்கு பிடிக்குது, அந்த இடம் நல்லா இருக்குது, ஜென்யூனாக இருக்குது, எல்லாருமே அதை பயன்படணும். அந்த மாதிரி சொல்லும்போது எல்லோரும் வாலண்டியராக நான் வரேன் நீ வரேன்னு சொன்னதால் இன்றைக்கி வந்திருக்கோம். நேற்று பூஜை முடிஞ்சு வேள்வி முடிஞ்சுது. இன்றைக்கி காலையிலையும் சாமி பார்த்துட்டு அபிஷேகம்லாம் பண்ணிவிட்டு கிளம்புறோம்.